Hi friends, உடல் எடை கடகடகடன்னு குறையறதுக்கு தினமும் நான் ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஓட்ஸ் வச்சு நல்ல சூப்பரான தோசை எப்படி செய்யறதுன்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூடவே நல்ல ஒரு காரசாரமான ஒரு சட்னி, நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் கூட தாராளமாக இதை செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா நான் செய்கிற எல்லா ரெசிபீஸுமே நான் உங்களுக்கு ரைஸ் ஆட் பண்ணுறதே கிடையாது. என்னோட நான் ரைஸ் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டேன், சுகர் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டேன். அதனால் என்னோடய ரெசிபீஸ்லேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரைஸ் இருக்காது. அதனால் டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் கூட தினமும் ஒவ்வொரு ரெசிபி செஞ்சு தாராளமாக சாப்பிடலாம், இட்லி, தோசை அது போல். இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கிற இந்த வீடியோ நல்ல ப்ரீஃபாக கீழே இருக்கிற லிங்க்கில் கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.